Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.
எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. இந்த நாள்லையும் உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இப்பொழுதும் நாம் புலம்பல் 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து நாம் ஒரு வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது பார்ட்ல நம்ம பார்த்தோம், பாவத்திலிருந்து எழுந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாவது பார்ட்ல நம்ம பார்த்தோம், மிகப்பெரிய வியாதியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஒரு படுத்த படுக்கையான நிலைமையாக இருக்கட்டும், அதிலிருந்தும் கர்த்தர் நம்ம எழும்ப செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மூன்றாவதாக மரித்தோரை விட்டு எழுந்திருக்க சொல்லுகிறார் ஆண்டவர். நாம் எடுத்து வாசிப்போம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. எழுந்திரு என்கிற வார்த்தையின் அடிப்படையில தான் நம்ம இன்றைக்கு ஆண்டவருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. தூங்குகிற என்ற வார்த்தை எதை குறிக்கிறது என்றால், நம்ம எப்பவுமே தூங்குகிற, டெய்லி நம்ம தூங்குகிற தூக்கம் அல்ல, நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்மளுக்கு இருக்கிற ஒரு நிசப்தம், ஒரு சைலன்ஸ், ஒரு செயல்பாடு இல்லாத ஒரு நிலைமை தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். தூங்குகிற நீ. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது 3 சீஷர்களோடு கூட அவர் ஜெபிப்பதற்கு இரவில போகிறார். பேதுரு, யாக்கோபு, யோவான். இவங்க என்ன பண்றாங்க, ஆண்டவர் போய் ஜெபித்துட்டு வந்து பார்க்கும் பொழுது தூங்கிட்டு இருக்காங்க. ஆண்டவர் சொல்றார், நீங்கள் விழித்திருந்து ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா என்று சொல்லி அவர்களிடத்துல ஆண்டவர் சொல்கிறார். அந்த ஒரு தூக்கம் என்பது என்னன்னா, ஜெபிக்க மனதில்லாமல், ஜெப ஆவி இல்லாமல், ஜெபிக்கிற ஒரு தாகம் இல்லாமல், ஜெபமே இல்லாமல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை தான் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுகிறார். நீங்க ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு நீங்க ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு ஜெபிக்காம நம்ம இருந்துட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன ஆகிறோம் அப்படின்னா, ஆவிக்குரிய நிலைமையில மரித்தவர்களை போல நம்ம காணப்படுகிறோம். ஆண்டவரோட பார்வையில அவர் அப்படிதான் சொல்லுகிறார். ஜெபம் இல்லாம நம்ம வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்ம ஆத்துமா அது என்ன ஆகுது அப்படின்னா மரித்து போகிறது. எப்படி நம்ம உடலுக்கு நம்ம ஒரு போஷாக்கை கொடுத்து அதை புஷ்டியாக வைத்துக் கொள்ளுகிறோமோ, ஆரோக்கியமாய் வைத்துக் கொள்ளுகிறோமோ, அதே போல ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆகிய ஒவ்வொருவருக்கும் ஒரு போஷாக்கு, ஆவிக்குரிய போஜனம் இருக்கிறது. அதுதான் வேத வாசிப்பு, ஜெபம், ஆலயம் செல்லுதல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுதல், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இல்லாம இருக்கும் பொழுது, உலக பிரகாரமாய் நாம மனது விருப்பப்பட்டபடி நம்ம வாழும் பொழுது அங்க என்ன நடக்கிறது என்றால், ஒரு ஆவிக்குரிய நிலையிலே நாம் மரித்தவர்களை போல காணப்படுகிறோம். அங்க செயல்பாடு எதுவுமே இல்லை. ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் அங்க வந்து இல்லாம இருக்கிறதுனால அந்த இடத்தை கர்த்தர் டெட்டான இடம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஒரு மரித்த நிலைமை அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தீங்கன்னா இன்றைக்கு அந்த நிலையை விட்டு நீங்க எழுந்திருக்க வேண்டும். எதற்காக வென்றால் கிறிஸ்து அப்பொழுது உன்னை பிரகாசிப்பார். நம்ம வாழ்க்கையில கிறிஸ்துவுக்காக நான் எதையாவது செய்யணும் அப்படின்ற ஒரு தாகமும் வாஞ்சியும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ முதல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ உயிரடைய வேண்டும். ஸ்பிரிச்சுவலா நம்ம அலைவா இருக்கணும். ஸ்பிரிச்சுவல் காரியங்கள்ல நம்மளுக்கு ஒரு ஒழுங்கும் கிரமமும் இருக்கும் பொழுது மாத்திரமே நம்மளால டிவைனான வேலைகளை செய்ய முடியும், டிவைன் பர்பஸை நிறைவேற்ற முடியும், ஆவிக்குரிய காரியங்களை நம்மளால செய்ய முடியும். அதற்கு பலன் நமக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. நாம எப்போதும் போல ஒரு சோம்பலான ஒரு வாழ்க்கை, ஜெபம் இல்லாத ஒரு வாழ்க்கை, வேதத்தை எடுத்து வாசிக்காத ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில நம்மளால பிரகாசிக்க முடியாது. இயேசுவுக்காக நம்ம ஷைன் ஆக முடியாது. இன்னைக்கு அநேகரை நம்ம பார்க்கிறோம், பார்த்துட்டு நம்ம அப்படியே இல்லாம நம்மையும் கர்த்தர் ரட்சித்திருக்கிறார், மீட்டெடுத்திருக்கிறார், நாமளும் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணுன்ற ஒரு வாஞ்ச வைராக்கியம் உங்களுக்கு வரும் என்றால் இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய காரியம், நீங்க உங்களுடைய ஆவிக்குரிய தூக்கம், சோம்பல், அதுல இருந்து நீங்க எழும்ப வேண்டும். உங்க ஜெபமின்மையில இருந்து நீங்க எழும்ப வேண்டும். உங்களுடைய வேத தியானம் அது உங்களுக்கு டெவலப் ஆகணும். நீங்க வேதத்தை வாசிக்கிறவர்களாக மாத்திரம் இல்லாம அதை மெடிடேட் பண்றவர்களாக இருக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்துல அதிக நேரத்தை செலவழிக்கும் பொழுது உங்கள் ஆத்துமா உயிர் பெறும். ஹல்லேலூயா. ஆத்துமா எப்போது உயிர் பெறும் என்றால் அந்த ஆத்துமாவுக்கு ஒரு ஆகாரம் இருக்கிறது. ஞான பாலாகி இந்த வேத வசனம், உணவாகிய ஜீவாப்பமாகிய இந்த வேத வசனம், இதெல்லாம் நம்ம நன்கு அறிந்து வைத்திருக்கிறோம். இதை நம்ம ரெகுலரா நம்மளோட லைஃப்ல நம்ம எடுக்கும் பொழுது, நம்ம இதை செய்யும் பொழுது நம்மளுடைய ஆத்துமா பிழைக்கிறது. நம்ம ஆத்துமா வாழ்ந்திருக்கும் பொழுது நம்ம எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்க முடியும். பவுல் சொல்லுகிறார், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க வேண்டும். அப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு வெல் லைஃப், நல்ல ஒரு நான் செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ விரும்புறேன், அநேகருக்கு பிரயோஜனமா நான் வாழ விரும்புறேன்னு நினைக்கிறேன். நீங்க மரித்த நிலைமையிலிருந்து எழுந்திருக்க வேண்டும். என்ன ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ்ல இன்னைக்கு ஒருவேளை டெட் ஆகி இருந்தோம்னா இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். நீ அதுல இருந்து எழுந்துரு, நான் உன்னை பிரகாசிப்பிப்பேன். ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க செய்வாராம். ஹல்லேலூயா. ஏசாயா 61 சொல்லுது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம எழும்பி பிரகாசிக்கிறதுக்காக தான் கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார். அவருடைய மகிமையினால நம்மை மூடி இருக்கிறார். அப்படி எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நாம் நம்முடைய ஆவிக்குரிய நிலைமையில பின்தங்கி இருப்போம் என்றால், பிற்போக்கா இருப்போம் என்றால் ஆண்டவருக்காக எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அப்ப முதலாவது நம்ம அந்த நிலைமையிலிருந்து எழுந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுக்கு அவருடைய வல்லமையை அவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. நீங்க அப்படியே தனியா செயல்படணும்ன்ற அவசியம் இல்லை. நீங்க எழும்புனா போதும், அவர் உங்களை பிரகாசிப்பிப்பேன், அந்த பாட்டை அவர் எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு. நம்மளோட வேலை ஒரு ஸ்டெப், நம்ம அதுல இருந்து எழுந்திருக்க முயற்சி பண்ணுனா போதும், அதற்கான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் அவர் நமக்கு கொடுப்பார். நம்மளை நித்திய வழியில அவர் நடத்தி செல்ல அவர் போதுமானவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க ஜெபித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். எழும்பு, நீ மீண்டும் ஜெபி, நான் உன்னை விட்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறேன், நான் உன்னை கட்டி எழுப்ப போகிறேன். ஹல்லேலூயா. அந்த எல்லா அந்த உடைந்த பலிபீடங்களை எல்லாம் செப்பனிடுங்க, சரி செய்யுங்க, அதுல ஆண்டவருடைய அக்கினியை போடுங்க. எப்போதும் ஜெப தூபங்கள் இருந்து கொண்டே இருக்கட்டும். கர்த்தருக்கு முன்பதாக அது ஒரு சுகந்த வாசனையாக மேல எழும்பி உங்களுக்கு பதில்களையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வந்து கொடுக்குங்க. ஹல்லேலூயா. கொர்நேலியு என்ற ஒரு மனிதன் வேதத்துல இருக்கான். அவன் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால அது மாத்திரமல்ல, அவன் அநேக தான தர்மங்களையும் செய்து கொண்டு வந்தான். இது கர்த்தருக்கு முன்பதாக ஒரு பிளீசிங் அரோமாவாக, அவருக்கு ஒரு சுகந்த வாசனையாக அவர் அதை நுகர்ந்தாராம். தூதன் வந்து அவருடைய வீட்டுல ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். அவருக்கு ஒரு பெரிய வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகுது. அவருடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. அவருடைய வாழ்க்கையில மாற்றம் வருது. நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் நம்ம வாழ்க்கை மாறுங்க. ஜெபிக்காம நம்ம வாழ்க்கை மாறாது. அப்போ ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகள், நான் பின்தங்கி இருக்கேன், நான் தொடுறது எல்லாமே எனக்கு லாஸ்ல போகுது, என் வாழ்க்கையில ஒரு வெற்றி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, நான் ரொம்ப வந்து புவராதான் நான் இருந்துட்டு இருக்கேன், இருக்க இருக்க எனக்கு எல்லாமே ஃபால் ஆகுது, கீழே தான் நான் போயிட்டு இருக்கேன், டவுனா போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இன்றைக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம், தூங்கிட்டு இருக்கிற உங்களுடைய ஆத்துமாவை, ஆவியை நீங்க தட்டி எழுப்ப வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி நீங்க செய்யும் பொழுது அதற்கு ஒரு உயிரை நீங்க கொடுத்து பாருங்க. நிச்சயம் கிறிஸ்து அடுத்ததாக அவரோட வேலையை செய்வார். அவர் சொல்லியிருக்காருல, நான் உன்னை பிரகாசிப்பேன்னு, அவர் அந்த வார்த்தையை நிச்சயம் உங்களுக்காக நிறைவேற்றுவார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டிருக்கிற நீங்கள் நிச்சயமாய் எல்லாம் இது வந்து ஒவ்வொரு பாட்டிலையும் நம்ம பார்த்துட்டு வரோம். பாவத்திலிருந்து எழுந்திரு, வியாதியிலிருந்து எழுந்திரு. அது மாத்திரமல்ல, உன்னுடைய ஆவிக்குரிய மரித்து போன நிலைமையிலிருந்தும் நீ எழுந்திருக்க வேண்டும். அது உண்மையிலே மரித்து போன நிலைமைதான், அது உண்மையிலே மரணம் அல்ல. நீங்க அந்த ஒரு அதுக்கு ஒப்படையாக சொல்லப்பட்டிருக்கு. மரிச்சவங்களை எதையுமே செய்ய முடியாது. அது போலதான் ஆவிக்குரிய காரியங்கள்ல நம்ம புவராக இருக்கும்போது, அதை எதையுமே நம்ம சரியா ஒழுங்கும் கிரமமா செய்யாம இருக்கும்போது, ஜெபம் இல்லாம, வேத வாசிப்பு இல்லாம, தேவனுக்கு அடுத்த காரியங்களை உண்மை இல்லாம இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் சைலன்ஸ் அந்த இடத்துல வந்துருது, ஒரு நிசப்தம், அமைதி. அப்போ நம்மளால எதையுமே ஆண்டவருக்காக செய்ய முடியாது. இன்றைக்கு நீங்க எழும்புங்க, கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். நம்ம ஜெபிப்போமா?
எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற அன்புள்ள ஏசப்பா, இந்த நாள்லயும் ஆண்டவரே அன்பான பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அநேக பிள்ளைகள் ஒருவேளை ஆவிக்குரிய நிலையில பின்தங்கி போயிருக்கலாம் ஆண்டவரே. ஜெபித்து ஒன்றுமே நடக்கலையே என்று சோர்ந்து போய் ஜெபத்தை எல்லாம் நிறுத்தி, வேத வாசிப்பை எல்லாம் நிறுத்தி, அதன் மேல இருக்கிற வாஞ்சையும் தாகமும் ஆண்டவரே இல்லாமல் போய் அவர்கள் ஒருவேளை அப்பா விடாய்த்தவர்களா இருக்கலாம். இன்றைக்கு நீங்க சொல்றீங்க, நீ எழுந்திரு, உன்னுடைய மரித்து போன அந்த ஆவிக்குரிய நிலையிலிருந்து நீ மீண்டும் எழுந்திரு, உயிர் உனக்கு நான் உயிர் அதை நீ உயிர்ப்பித்துக் கொள், உன்னை ஆவியை ஆத்துமாவை உயிர்ப்பித்துக் கொள், நான் உன்னை பிரகாசிப்பிப்பேன் என்று நீங்க சொல்றீங்கப்பா. அன்பான பிள்ளைகளை நீங்க அப்படியே எழுப்பி அவர்களை உமக்காக பிரகாசிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. உங்க திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you. அன்றோட வார்த்தையை நீங்க தொடர்ந்து நம்பும் பொழுது நீங்க ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஆமென்.
Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.